கொண்டு வரோம். அடித்த நஞ்சு அந்த த எஞ்சிய நஞ்சாவும் தங்கும் நஞ்சாவும் அடிக்கிற வெயிலுக்கும் மழைக்கும் பனிக்கும் பயிரில் விஷம் ப முக்காவாசி காலியாகி பிபிஎம் லெவலில் தான் நஞ்சு இருக்குது. பிபிஎம்னா என்ன? அந்த பிபிஎம்மை மனசுக்குள்ளே நீங்கள் கொண்டு வரணும். ஒரு துளி விஷம், ஒரு துளி விஷத்தை பத்து லட்சம் பங்கு போட்டால், ஒரு துளி விஷத்தை பத்து பங்கு போட்டாலே கண்ணில் பார்க்க முடியாது. நீ பத்து லட்சம் ப பத்து லட்சம் பங்கு போட்டால் அதில் அஞ்சு அஞ்சு பங்கு விஷம் அரிசியில் இருக்குது, அதில் பத்து பங்கு விஷம் காய்கறிகளில் இருக்குது, அதில் பதினஞ்சு பங்கு விஷம் காலிஃப்ளவர்லையும் முட்டைக்கோஸ்லையும் இருக்குது. ஏன்டா அவ்வளோதானடா விஷம் இருக்குது, எனக்கு என்னடா பிரச்சனை அப்படின்னா, இந்த அளவு ஒரு துளியில் பத்து லட்சத்தில் அஞ்சு பங்கு விஷம், பத்து பங்கு விஷம், பதினஞ்சு பங்கு விஷம் உள்ள ஒவ்வொரு உணவுப் பொருளையும் நீங்கள் பத்து வருஷம் சாப்பிட சாப்பிட அந்த பத்து பிபிஎம் பதினஞ்சு பிபிஎம் இருக்கிற பொருள் ஆக ஆக நீங்களும் உயிருள்ள பொருள். அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களோட ஈரல்லையும் கொழுப்புலையும் விஷம் படிய ஆரம்பிக்குது. கண்ணுக்கு தெரியாத பூச்சியை ஒரு துளி விஷத்தை வச்சா பூச்சி அப்படி இது பண்ணி டபக்குன்னு மண்டையை போட்டுரும். எழுபத்தஞ்சு கிலோ பாடி வெயிட் நம்ம மண்டையை போடணும்னா அந்த மருந்து பாட்டில் மூடியெல்லாம் பூச்சி மருந்து பாட்டில் டப்பாவெல்லாம் எடுத்து நக்கிட்டெல்லாம் சாக முடியாது. மருந்து பாட்டிலே உள்ளே போகணும். நூறு எம்எல் விஷம் உள்ளே போனால் தான் நீங்கள் மண்டையை போட முடியும். பத்து வருஷத்தில் அந்த பிபிஎம் லெவலில் உங்களோட ஈரல்லையும் கொழுப்புலையும் விஷம் செட்டில் ஆயிருச்சுன்னா பத்தாவது வருஷத்தில் அந்த நூறு எம்எல் விஷம் உள்ளே வந்துடும். வந்த உடனே செத்துருந்தோம்னா இந்நேரம் எல்லாரும் இயற்கை விவசாயத்துக்கு மாறி இருப்போம். அங்கே தான் அடுத்த சிக்கல் ஆகி போச்சு. என்ன சிக்கல்? விஷம் வேற எதுவும் வேலையை காட்டலை, இதுக்கு பேர் ஸ்லோ பாய்சன். அப்படியே பூச்சி மருந்து டப்பாவை எடுத்து இது பண்ணால் உடனே வைகுண்டமோ பரலோகமோ. இது உள்ளே வந்தது எல்லா பக்கமும் வெ வெளியாகி ஈரலையும் கொழுப்புலையும் படிஞ்சது. என்ன வேலை பார்க்குதுன்னா உடல் உள் உறுப்புகளின் செயல்பாடுகளில் குறைபாடுகள். இதயத்துக்கு மேலே இருக்க சதை கொழுப்பு சதை. இதயம் ஒரு நிமிஷத்துக்கு நூற்றி இருபது தடவை விரியணும், எண்பது தடவை சுருங்கணும். இதயத்துக்கு மேலே இருக்க சதையில் கொழுப்பில் விஷம் சேர்ந்துருச்சுன்னா இதயம் நூற்றி இருபதுக்கு பதிலாக நூற்றி நாற்பது, நூற்றி அறுபது. உங்கள் டாக்டர் உங்களுக்கு என்ன எழுதுவார்? High BP. சுருங்கிறது எண்பது சுருங்கணும், அதுக்கு பதிலாக அறுபது நாற்பது. உங்கள் டாக்டர் உங்களுக்கு என்ன எழுதுவார்? Low BP. அப்படியே இதயத்துக்கு கீழே வாங்க, கல் ஈரல் மண் ஈரல் ரெண்டும் ஈரல். விஷம் எங்கே படியும்னு சொன்னேன்? ஈரல். ரெண்டுலேயும் சுரக்கிற பித்த நீர்னு சொல்கிற என்சைம் தான் டோட்டல் பாடியோட டைஜஸ்டிவ் கெப்பாசிட்டியவே நம்ம இது பண்ணணும். நம்ம திங்கிற தீனி செரிமானம் ஆகணும்னா இந்த ரெண்டு பேரும் முக்கியமான பார்ட்டி. இந்த ரெண்டு பேரும் விஷமாயிட்டான்னா அப்புறம் நம்ம தீங்கி இது என்ன தீனி? அப்படியே இந்த பக்கம் வாங்க, சிறுநீரகம். சிறுநீரகத்துக்கு மேலே இருக்க சதை கொழுப்பு சதை. கொழுப்பு சதையில் விஷம் படிஞ்சுச்சுன்னா சிறுநீரகத்தால் ஒழுங்காக வேலை செய்ய முடியாது, hidney ஃபெயிலியர்.
டேய், நீ சொல்கிறதெல்லாம் கதை மாதிரி தெரியுது, ஆனால் கொஞ்சம் பீதி கிளம்புது, என்னதான் சொல்ல வர்ற? பூச்சி கொல்லின்னு சொல்கிற விஷம் உணவுப் பொருள்களில் படிஞ்சு உணவு வளையத்தில் ஊடுருவி உங்கள் உடம்புக்குள்ளே வந்து கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி வருஷம், ஒரு கால் நூற்றாண்டுக்கு மேலே ஆயிடுச்சு. அப்போ இதை என்ன தான் பண்ணணுங்கிற? பூச்சியை போட்டு தள்ளுறதுக்கு வழி ஏதாவது சுருக்கமான வழி சொல்லு. இப்போ தான் பூச்சி படத்தோட டீசரே முடிஞ்சிருக்கு, இப்போ தான் ட்ரெய்லர் ஆரம்பிக்கிறேன், படம் அப்புறம்தான். இப்போ வர்றேன் பாயிண்ட்டுக்கு. பூச்சியை போட்டு தள்ளுறதுக்கு வேறு வழியே இல்லையா அப்படின்னா, நம்ம கண்ணுக்கு முன்னாடி ஒரு ஆள் இருக்கிறான். யார்? பூச்சியிலேயே எல்லா ட்ரைனிங் போனாலும் பூச்சியில் ரெண்டு டைப்பான பூச்சி அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. அது என்ன ரெண்டு டைப்பான பூச்சி? பூச்சியில் ரெண்டு டைப்பான பூச்சி இருக்கான். அந்த ரெண்டு டைப்பான பூச்சியில் ரெண்டாவது பூச்சி மொதல் பூச்சியை கண்ட்ரோல் பண்ணுவான். என்ன பூச்சி? நல்ல பூச்சி, கெட்ட பூச்சி. அது என்ன நல்ல பூச்சி கெட்ட பூச்சி ரெண்டுக்கும் வித்தியாசம் சொல்லுங்க எனக்கு. முதல் கெட்ட பூச்சின்னு எதை பார்த்து சொல்கிறீங்க, எதை பார்த்து நல்ல பூச்சின்னு சொல்கிறீங்க? பூச்சிக்கு பேரெல்லாம் சொல்ல வேண்டாம், என்ன காரணத்தினால கெட்ட பூச்சி அப்படின்னா எதை பார்த்து கெட்ட பூச்சின்னு சொல்கிறீங்க? சாறு உறிஞ்சு பூச்சி கெட்ட பூச்சி. எதனால கெட்ட பூச்சி? பயிரை தின்னு பயிருக்கு சேதத்தை உண்டாக்கி மகசூல் நஷ்டத்தை உருவாக்குறதுனால கெட்ட பூச்சி. நல்ல பூச்சி அந்த பூச்சியை எந்த பூச்சியை சாப்பிட்றதுனால? கெட்டது செய்கிற பூச்சி, சாறு உறிஞ்சும் பூச்சியை பிடிச்சி திங்கிற நான் வெஜிடேரியன் பூச்சி நல்ல பூச்சி. அப்போ வாங்க பாயிண்ட்டுக்கு. பூச்சியில் ரெண்டு கேட்டகரி இருக்கு. ஒன்று, செடியோட இலையவோ பூவையோ தண்டையோ வேரையோ காயவோ மரத்தை ஏதோ ஒரு ஐட்டத்தை கரும்பி திங்கிற வெஜிடேரியன் பூச்சி கெட்ட பூச்சி. ரெண்டாவது ஆள் வெஜிடேரியன் பூச்சியை போட்டு தள்ளுற நான் வெஜிடேரியன் பூச்சி நல்ல பூச்சி. பூச்சியில் ரெண்டு டைப் இருக்குங்கிறதே விவசாயிக்கு சொல்லித்தரல, இன்னைக்கு தான் சொல்லி கொடுத்துருக்கா. பாயிண்ட்டுக்கு வந்துட்டார். வெஜிடேரியன் நான் வெஜிடேரியன் ரெண்டு கேட்டகரி இருக்குது. திருப்பி பாயிண்ட்டுக்கு வர்றேன். புலி பசித்தாலும் என்ன திங்காது? புல்லை திங்காது. இந்த நான் வெஜிடேரியன் பூச்சி செத்தாலும் சாவானே தவிர பயிரை திங்கவே மாட்டான். இந்த ரெண்டு டைப்பான பூச்சி இருக்குங்கிறதே விவசாயிக்கு சொல்லித்தரப்படலை. மேஜர்.